Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கக்கூடிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து சகோதரிகளும், குறிப்பாக தமிழக வெற்றி கழகத்தினுடைய சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகளிர் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னைக்கு இந்த வீடியோல நாம எதை பத்தி பேச போறோம் அப்படின்னு சொன்னா, நேற்றைய தினம் சிறப்பான முறையில தமிழக வெற்றி கழகத்தினுடைய இஃப்தார் நிகழ்வு சென்னை ராயப்பேட்டை ஒய்எம்சிஏ மைதானத்துல சிறப்பான முறையில் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இந்த நிகழ்வுல நடந்திருக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களையும் இந்த நிகழ்வை பத்தின விமர்சனங்களுக்கான பதிலையும் நாம இந்த வீடியோல கொடுக்க இருக்கிறோம். இந்த வெட்டிவாக யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நான் ஜஸ்ட் எல்லா அரசியல்வாதியும் மாதிரி அந்த நோன்பு நேரத்துல வந்து ஜஸ்ட் அந்த நோன்பை திறந்து வைக்கக்கூடிய அந்த நோன்பு கஞ்சியை குடிச்சுக்கிட்டு ஒரு போட்டோ ஷூட் நடத்திட்டு தளபதி போயிடுவாரு அப்படின்னு தான் நம்ம நினைச்சோம், பெரும்பாலானவர்கள் நினைச்சோம். ஆனா உண்மை சம்பவம் என்ன அப்படின்னா, தளபதி அவர்கள் நேற்றைய தினம் முழுமையாக அந்த நோன்பை பிடித்திருக்கிறார்கள். அதாவது விடியற்காலையில எந்திரிச்சு சகர் சாப்பிட்டு அதற்கு அந்த முழு தினமும் அவர் நோன்பு இருந்து சாயங்காலம் கரெக்டா அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்துல வந்து அனைத்து இஸ்லாமிய பெருமக்களோடும் இணைந்து அந்த நோன்பை திறந்திருக்கிறார்கள். அந்த துவா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பிரார்த்தனையில ஈடுபட்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, தொழுகையிலும் ஈடுபட்டிருக்கிறார்கள். இந்த தொழுகை சம்பந்தமா பல விமர்சனங்களை செஞ்சிருக்கிறாங்க, அதற்கு நம்ம அதற்கு பதில் கொடுக்கிறோம். தொழுகையிலையும் சிறப்பான முறையில ஈடுபட்டு அதற்கு பிறகு 1-2 விஷயங்களை பேசியிருக்கிறார். வேற பெருசா எதுவும் பேசல. வந்திருக்கக்கூடிய, அதாவது அவருடைய அழைப்பை ஏற்று வந்திருக்கக்கூடிய நபிகள் நாயகத்தை பின்பற்றக்கூடிய, அவருடைய சகோதரத்துவத்தை பின்பற்றக்கூடிய அத்தனை இஸ்லாமிய சகோதரர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லி அவருடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு பிறகு அந்த நிகழ்ச்சி முடிஞ்சு வெளியே போகும்போது திறந்த வாகனத்துல சுத்தி இருந்த அனைத்து மக்களுக்கும் கையை காண்பிச்சுட்டு போயிட்டாரு தளபதி அவர்கள். ஸோ இந்த நிகழ்வு நேற்றைக்கு தமிழகத்தினுடைய அரசியல் வட்டாரத்துல மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தி இருக்கிறது. உண்மையிலே சொல்றேன், நான் வந்து இது ஒரு சாதாரண நிகழ்வாக நடந்து முடிந்து போயிரும் அப்படின்னு தான் நினைச்சேன். ஆனா இது ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தமிழக அரசியல் வட்டாரத்துல உருவாக்கி இருக்கு அப்படின்னு சொன்னா கொஞ்சம் கூட மிக இல்லை. இப்பெல்லாம் ஒரு விஷயத்துல நான் ரொம்ப அடிக்ட் ஆயிட்டேன். இது சரியா தப்பான்னு கூட என்னால யோசிக்க முடியல, ரொம்ப அடிக்ட் ஆயிட்டேன். என்ன அப்படின்னு சொன்னா, இந்த கதறல் சத்தம் கேட்கறது எனக்கு இப்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுலயும் குறிப்பாக இந்த திமுக, பாஜக, இந்த நாம் தமிழர் கட்சியினுடைய இந்த கதறல் சத்தம் கேட்கறதுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சமூக ஊடகங்கள்ல திறந்துட்டோம்னு சொன்னா, அதுவும் இதே மாதிரி நம்ம ஒரு நிகழ்ச்சி நடத்தி முடிச்சிட்டோம்னு சொன்னா ஆளாளுக்கு வந்துருவாங்க வியாக்கியானம் பேசுறதுக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த இஃப்தார் நிகழ்வு சம்பந்தமாகவும் ஒரு சில விமர்சனங்களையும் ஒரு சில எதிர்ப்புகளையும் செய்திருக்கிறார்கள். ஸோ அதுக்கும் நம்ம தெளிவாக இந்த வீடியோல பதில் கொடுக்கணும். ஸோ என்ன விமர்சனம் வைக்கிறார்கள்னா, சந்திரலேகா படத்துல முஸ்லீமா நடிச்சாரு, அதற்கு பிறகு பல வருஷம் கழிஞ்சு இன்னைக்கு ஒரு நாள் முஸ்லீமாக வாழ்ந்து கொண்டு போயிருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னு என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு முஸ்லீமா தொழுவதற்கு தெரியல, என்ன செய்யறதுனே தெரியல அவருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. ஸோ இவங்களுக்கு நாம சொல்லக்கூடிய பதில் தான் என்ன அப்படின்னா, ஒரு நாள் முஸ்லீமாக அவர் வாழல, ஒரு நாள் முஸ்லிம்கள் எப்படி வாழ்கிறார்களோ அப்படி தன்னையும் மாற்றிக்கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நோன்பினுடைய மாண்பே என்ன அப்படின்னா, இந்த 30 மாவர் தன்னை பிராக்டிஸ் பண்றதுக்கு தான். இந்த நல்ல அமல்களை, அதாவது நல்ல விஷயங்களை செஞ்சு இந்த வாயை கட்டி வயித்தை கட்டி மனோ இச்சையை கட்டுப்படுத்தி தேவையில்லாத விஷயங்கள் நம்முடைய கவனத்தை செலுத்தாமல் நம்ம பிராக்டிஸ் பண்றதுதான் இந்த நோன்பினுடைய மாண்பு, இந்த நோன்பினுடைய தேவை அதுதான். ஸோ அந்த விஷயத்துல தளபதி அவர்கள் ஒரு நாள் பிராக்டிஸ் பண்ணியிருக்கார் அப்படின்னு தான் பார்க்கணும். இல்லாம அவர் ஒரு நாள் நடிச்சாரு அப்படின்னு சொல்லி பார்க்கக்கூடாது. புரியுதா? இன்னொன்னு, அவர் நடிச்சாருன்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியாது. ஏன் அப்படின்னு சொன்னா, தளபதி பெர்ஃபெக்டா நடிப்பாரு. எந்த விஷயத்தை கொடுத்தாலும் பெர்ஃபெக்டா நடிப்பாரு. நடிக்கிறதுக்கு முன்னாடி அவர் தன்னை ப்ரிப்பேர் செய்து கொள்வார்கள், அப்படிதானே? ஆனா நேற்றைய தினம் நடந்த அந்த இஃப்தார் நிகழ்வுல தெளிவாக முழுவதுமாக நம்ம பார்க்கும்போது அவருக்கு ப்ரிப்பரேஷனே கிடையாது. முஸ்லிம்கள் அணியக்கூடிய அந்த கைலியை உடுத்திருக்கிறாரு, வெள்ளை சட்டை ஆஃப் ஹேண்டு போட்டிருக்கிறாங்க, தொப்பி வச்சிருக்காங்க. நான் கூட தொப்பி ரொம்ப ஸ்டைலா மாடர்னா ஏதாவது வைப்பாங்க, அதாவது இஸ்லாமிய தொப்பியிலேயே கொஞ்சம் வித்தியாசமாக அடையாளப்படுத்தக்கூடிய ஒரு தொப்பி வைப்பாருன்னு நினைச்சேன். ஆனா அப்படி இல்லை, சாதாரணமாக ஒரு தொப்பியை வந்து வச்சிருந்தாங்க. வச்சு அங்க வந்தாச்சு, துவா பண்றாங்க. இந்த தொழுகை அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆகும்போது ஃபர்ஸ்ட் அந்த ரக்காத்துல வந்து அல்லாஹு அக்பர்னு சொல்லும்போது அல்லாஹு அக்பர்னு சொல்லி இப்படி கை கட்டணும். அப்படி கட்டும்போது அவருக்கு தெரிய மாட்டேங்குது. அவரு ஜஸ்ட் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் பக்கத்துல இருந்தவங்க கட்டினதுக்கு அப்புறம் தான் கட்டுறார். அதே மாதிரி அந்த சுஜூதுன்னு சொல்லுவாங்க, நெத்திய தரையில வச்சுக்கிட்டு எந்திரிச்சு உட்காரக்கூடிய அந்த ஒரு நிலை இருக்கும். ஸோ அந்த இடத்துல என்ன பண்றாரு அப்படின்னா, அவர் காலை வந்து ஸ்ட்ரைட்டா வச்சு அவர் மட்டும் கொஞ்சம் ஹைட்டா இருப்பார், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இதையெல்லாம் தான் இன்னைக்கு வச்சுக்கிட்டு ஒரு சில பேர் விமர்சனம் செஞ்சு கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த நடிக்கிறார் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு நாம சொல்லக்கூடிய பதில் என்ன அப்படின்னா, இவர் நடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா நிச்சயமாக இதெல்லாம் முதல்ல ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருப்பாங்க. ஏன் அப்படின்னா, இந்த தொழுகை முறையை சொல்லி கொடுக்கறது பெரிய விஷயமே கிடையாது. யூடியூப் சேனல்ல ஜஸ்ட் எப்படி தொழுவது, தொழுகை முறை என்ன அப்படின்னு சொல்லி அடிச்சிட்டாலே அந்த காலை எப்படி வைக்கணும், கையை எப்படி வைக்கணும், எந்த நிலையில எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாகவே இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல தளபதி அவர்கள் உண்மையிலேயே நடிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாருன்னா அதை ஒரு முறையாவது பார்த்திருப்பார், ஒரு முறையாவது இஸ்லாமியர்கள்ட்ட கேட்டிருப்பார். ஆனா அவர் எதுவுமே செய்யல. தெளிவாக ஒரு பியூரான ஒரு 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 மனிதனாக ஒரு குழந்தை மாதிரி வந்து நின்று, எனக்கு இதுக்கு முன்னாடி பல நண்பர்கள் இருந்திருக்கிறார்கள். இந்த மாதிரி நோன்பு நேரத்துல நம்மள்ட்ட கேட்பாங்க, உங்க பள்ளிவாசல்ல என்ன நடக்கும், எங்களெல்லாம் கூப்பிடுவீங்களான்னு சொல்லும்போது நான் கூப்பிட்டே போயிருக்கோம். கூப்பிட்டு போய் பள்ளிவாசல்ல முத முறையா அவன் தொழுகக்கூடிய நேரங்கள்ல நம்ம அதை கவனிச்சிருக்கிறோம். எதுவுமே தெரியாது, நம்ம செய்யறதை பார்த்து செய்வாங்க. ஸோ அதே மாதிரி தளபதி வந்து பியூரா ஒரு எந்த விதம் ஒரு குழந்தை மாதிரி புதிதாக அந்த தொழுகையை பார்த்து அவர் வந்து அதே மாதிரியே தொழுறார். அவ்வளவுதான். ஸோ இதுல ஒரு சில பேர் சொல்றாங்க, தொழுகையினுடைய மாண்பு தெரியுமா, தொழுகைக்கு என்னெல்லாம் பண்ணணும்னு தெரியுமா, சும்மா ஒரு போட்டோ ஷூட்டுக்காக.
தொழுகையினுடைய மாண்பெல்லாம் அவர் தெரிஞ்சுதான் வந்து தொழுறார். அவர் வந்து நிரந்தரமாக முஸ்லீம் எல்லாம் மாறல. விஜய் வந்து அப்படியே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்ட நபர்லாம் கிடையாது. அவர் முஸ்லிம்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளணும், ஒரு நாள் அவர்களோடு நாம நேரத்தை செலவிடணும் அப்படின்னு சொல்லி வர்றாரு. ஸோ அப்படி வரும்போது அதுல பெர்ஃபெக்ஷன்லாம் பார்த்துட்டு இருக்க முடியாது. அவரால் முடிந்த அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அதை தெளிவாக செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி தான் அதான் உண்மை. அதற்கு பிறகு அங்க கலந்து கொண்டவர்களுக்கு சாப்பாடு பரிமாறப்பட்டிருக்கிறது. அதிகமான கூட்டம் 3000 பேர் அப்படின்னு சொன்னாலும் அதை தாண்டி அதிகமான மக்கள் வந்தாக. குறிப்பாக முழுக்க முழுக்க முஸ்லிம்கள் தான். இதுல முஸ்லீம் அல்லாத நபர்கள் வந்தவர்கள் எல்லாமே வெளியே இருந்திருக்கிறாங்க. இதுல எனக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஏன் அப்படின்னு சொன்னா, அதாவது இந்த இஃப்தார் நிகழ்வினுடைய மிக முக்கியமான நோக்கமே என்ன அப்படின்னா, முஸ்லிம்களும் இந்துக்களும், அதாவது முஸ்லிம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் இணைந்து அந்த இஃப்தாரை செய்யணும் அப்படிங்கிறதான் நம்முடைய நோக்கமே. அதுதான் சகோதரத்துவத்தை வழிவகுக்கும். அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல அதுல எந்த அளவுக்கு முஸ்லிம்கள் கலந்து கொள்ளணும் அதற்கான வாய்ப்பு இருந்துச்சோ அதே அளவிற்கு இஸ்லாம் அல்லாத முஸ்லீம் அல்லாத மற்ற சகோதரர்களும் கலந்துகிட்டாங்க. அதுல மாற்றுக்கிறதுல. ஆனா உள்ள அந்த விஷயங்கள்ல கலந்துகிட்டார்கள் அப்படின்னு சொன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கணும். ஒரு சில தகவல்கள் வந்து முஸ்லீம் அல்லாதவர்கள் போகல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு. அது என்ன அப்படிங்கிறத விசாரிச்சாதான் தெரியும். இருந்தாலும் ஆனா நிறைய பேட்டி கொடுக்கக்கூடிய இடத்துல எல்லாம் பார்த்தோம், நிறைய முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் வந்து நின்னாங்க. ஸோ எது எப்படியோ இஃப்தார் அப்படின்னுடைய அர்த்தமே என்ன அப்படின்னா, முஸ்லிம்களும் முஸ்லீம் அல்லாதவர்களும் நெருங்கி பழகி ஒன்றோடு ஒன்றாக ஒவ்வொருவருடைய கலாச்சாரத்தை ஒருவர் புரிந்து கொண்டு இந்த இஸ்லாம் அப்படிங்கிறதோ அல்லது இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய இந்த நோன்பு அப்படிங்கிறதோ இந்த தொழுகை அப்படிங்கிறதோ இது எதுவுமே அந்நியம் கிடையாது, எல்லாமே நமக்குள்ள உள்ளதுதான், நம்ம எல்லாருமே ஒண்ணுதான் அப்படிங்கிற மன பொருத்தத்தை, மன ஒற்றுமையை, சகோதரத்துவத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக தான் இந்த இஃப்தார் நிகழ்வு நடக்கணும். அதுதான் தமிழக வெற்றி கழகம் சார்பாகவும் நடந்திருக்கிறது. அடுத்து என்ன அப்படின்னு சொன்னா, சிறப்பான முறையில் அந்த ஏற்பாடுகள் எல்லாம் சிறப்பாக பண்ணியிருந்தாங்க. மிக முக்கியமான ஒரு விஷயம், இதை பேசணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதற்காகவே ஒரு வீடியோ போட்டேன். நீங்க எல்லாருமே கவனிச்சீங்களா அப்படின்னு தெரியல. பொதுவாக தளபதி அவர்கள் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு 2-3 அரசியல் நிகழ்வுகள் தான். பரந்தூருக்கு போயிருந்தாங்க. அதற்கு பிறகு தமிழக வெற்றி கழகத்தினுடைய 1ஆம் ஆண்டு தொடக்க விழா நிகழ்ச்சி நடந்தது. இது ஒரு 3வது நிகழ்வு. மாநாட்டிற்கு பிறகு இது ஒரு 4வது நிகழ்வு. இந்த நிகழ்வுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா தளபதி அவர்களை சுத்தி ஒரு அந்த பவுன்சர்ஸ் இருப்பாங்க, பாதுகாப்பு ஆட்கள் இருப்பாங்க. கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. தொண்டர்கள், கட்சியினுடைய தலைவர் அப்படிங்கிறத மாதிரி கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்துச்சு. வர இடத்துல எல்லாம் சேர்ந்து வர்றாங்க, அது ஒரு விஷயம். ஆனா கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருந்ததை நம்ம எல்லாருமே பார்த்தோம், பாதுகாப்பு காரணங்களுக்காக. இந்த நிகழ்வுல நீங்க எல்லாம் கவனிச்சீங்களான்னு தெரியாது, அந்த பவுன்சர்ஸ் எல்லாம் பெரிய வேலையாவே அவங்களுக்கு இல்லை. ஒட்டுமொத்தமாக அவர் உள்ள வந்த உடனே முழுக்க முழுக்க இஸ்லாமிய சகோதரர்கள், குறிப்பாக நம்முடைய முஸ்தபா அவர்கள், தமிழக முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் முஸ்தபா அவர்கள், மனிதநேய ஜனநாயக கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஹாரூன் ரஷீது, இவர்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்றோம். இவர்களெல்லாம் இணைஞ்சு எல்லாருமே ஒட்டுமொத்தமாக அந்த முஸ்லிம்கள் வந்து இது பண்ணிட்டாங்க. ஹைலைட்டான மேட்டர்னா, நிறைய அரசியல் கட்சிகள் இந்த நிகழ்ச்சிகளை நடத்துவாங்க.
மேடையில ஒரு சீட்டை போட்டு அழகான சேர்லாம் போட்டு மேடையில் அப்படியே வரிசையாக அவங்க உட்காருவாங்க. ஆப்போசிட் சைடில் கீழே வந்து கட்சிக்காரர்கள், தொண்டர்கள் அப்படி வந்து அவர்களுக்கு மத்தியிலையும் வந்து இந்த சாப்பாடு, இந்த கஞ்சி இதெல்லாம் விநியோகம் பண்ணக்கூடிய சூழல் இருக்கும். இப்படிதான் இருப்பாங்க. ஆனா இங்க என்ன அப்படின்னா தரையில உட்கார்றாங்க. எல்லாருமே சரிக்கு சமமாக தரையில உட்கார்ந்து இதைத்தான் சகோதரத்துவம். இந்த இஸ்லாம் போதிக்கக்கூடிய இந்த சகோதரத்துவம் அப்படிங்கிறதும் இஸ்லாம் போதிக்கக்கூடிய அந்த சமத்துவம் அப்படிங்கிறது இதுதான். தலைவர் மேல உட்கார்ந்து மற்றவர்கள் கீழே உட்கார்றதில்ல, எல்லாருமே ஒன்னாக இருக்கிறதா. இன்னொரு விஷயம் நீங்க தெளிவா பார்த்திருப்பீங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் கட்டி பிடித்து கொண்டு தங்களுடைய அந்த அன்பை பரிமாறிக்கொண்ட விதம், கையை பிடிச்சி கட்டி பிடிச்சி நீங்க கடைசியில பாத்தீங்கன்னா ஆதவர்ஜுனா அவர்களும் நம்முடைய பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களும் எல்லா இஸ்லாமிய தலைவர்களோடு ஒரு கட்டுப்பிடித்து ஒரு வாஞ்சையோடு போன அந்த நிகழ்ச்சியை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இதுதான் இஸ்லாம் வலியுறுத்தக்கூடிய அந்த செயல், இதுதான் சகோதரத்துவம், இதுதான் இது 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 எல்லாருமே எல்லா முஸ்லீம்களும் இதைத்தான் விரும்புறாங்க. உண்மையிலேயே அதுதான். ஒரு முஸ்லீமாக ஒரு விஷயத்தை நான் தெளிவாப்படுத்தணும். இன்னைக்கு இந்த மீடியாக்கள் தளபதியினுடைய படத்துல கூட இந்த சம்பவம் நடந்திருக்கிறது, நமக்கும் அது வருத்தம் இருக்குது. துப்பாக்கி படமானாலும் சரி, இன்னும் மற்ற பல படங்கள் மூலமாக முஸ்லிம்களை தீவிரவாதியாக காட்டுறது. அதே மாதிரி இந்த மீடியாக்கள்ல எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு பேட்டரி அல்லது ஒரு ஒயர் இது சம்பந்தமாக ஒரு செய்தி, ஒரு போலீஸ் ஒரு செய்தியை கொடுத்தாலே அதை பூதாகரமாக்கி தீவிரவாதத்தோடு இஸ்லாமிய மார்க்கத்தை ஒப்பிட்டு ஒரு ப்ரோபகண்டாவாவே பண்ணிட்டு இருந்தாங்க. உண்மையிலே முஸ்லிம்கள் அப்படிப்பட்டவர்களான்னு கேட்டால் நிச்சயமாக அப்படி கிடையாது. இந்த நாட்டில் மற்ற மதத்தை சேர்ந்தவர்களோ மற்ற மார்க்கத்தை சேர்ந்தவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அவருடைய மத நம்பிக்கையை மதிக்கக்கூடிய மக்களாக தான் முஸ்லிம்கள் இந்த நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி அனைத்து தரப்பு மக்களோடும் ஒன்றாக இணைஞ்சு ஒரு சகோதரத்துவ வாஞ்சையோட இருக்கணும் அப்படிங்கிறதா முஸ்லிம்களுடைய எண்ணம். பல ஊர்களில் பார்க்கிறோம், முஸ்லிம்களுடைய பள்ளிவாசல்கள் அது கட்டட புதிய பள்ளிவாசல் கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அந்த பகுதியில் இருக்கக்கூடிய இந்துக்கள் சீர்வரிசை கொண்டு வரது. அதே மாதிரி இந்து பண்டிகைகள் நடைபெறும், இந்து சாமி ஊர்வலம் எல்லாம் நடைபெறும் போது முஸ்லீம்கள் இந்த தண்ணீர் கொடுக்கறது, ஜூஸ் கொடுக்கறது, இந்த மாதிரியான செயல்கள்லாம் தமிழ்நாட்டில தான் நடக்கும். ஸோ இப்படிதான் இதைத்தான் இங்க இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம்களும் விரும்புறாங்க. இதை கெடுக்கணும் அப்படிங்கிறதான் அந்த சங் பரிவார பாசிச சித்தாந்தவாதிகள், அதாவது பிஜேபியினுடைய நேற்றைக்கு இந்த நிகழ்வு கூட தளபதியின் சார்பில் நடைபெற்ற இந்த இஃப்தார் நிகழ்வு கூட பாஜக மிக கடுமையாக எதிர்த்தது. பாஜகவினுடைய தொண்டர்கள் பயங்கரமா ஓட்டுக்காக செய்யறாங்க, பிரியாணிக்காக போறாங்க, இப்படின்லாம் பயங்கரமா பேசினாங்க. ஸோ இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. ஏன் அப்படின்னா பிஜேபி முழுக்க முழுக்க இஸ்லாமியர்களுக்கு எதிரான கட்சி, சிறுபான்மை சமூகத்திற்கு எதிரானவர்கள். இந்த முஸ்லிம்களுக்கும் இந்துக்களுக்கும் இடையே ஒற்றுமை ஏற்படுவதோ அல்லது இந்த சமூக நல்லிணக்க அப்படிங்கிறதோ மத நல்லிணக்கத்தை கெடுக்கக்கூடிய விதத்துல பேசக்கூடிய கட்சி. இந்த சமூக நல்லிணக்கம் ஒரு இடத்துல நடக்கும் அப்படின்னு சொன்னாலே மிகவும் வெறுப்படையக்கூடிய கட்சி பாஜக. நம்முடைய இஃப்தார் நிகழ்வை பாஜக விமர்சனம் செய்வது பெரிய விஷயமே கிடையாது. ஆனா நேற்றைக்கு நடந்த இந்த இஃப்தார் நிகழ்வை நாம் தமிழர் கட்சியும் திமுகவும் கடுமையாக விமர்சித்திருக்கிறார்கள். திமுகவுடைய அமைச்சர்கள் அவர்களெல்லாம் வந்து விமர்சனம் செய்ய வேண்டாம்னு சொல்லி ஆல்ரெடி முதல்வர் அவர்கள் சொல்லிட்டார். ஏன் அப்படின்னா நம்மளை அவங்க ஒருத்தர் விமர்சனம் செஞ்சா நம்ம பதில் வந்து பல மடங்கா கொடுப்போம் அப்படிங்கிறது முதல்வருக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால இப்ப என்ன பண்றாங்கன்னா அவருடைய ஐடி விங்க வச்சும் அவருடைய அல்லக்கை, அதாவது ஒட்டுண்ணிகள் மாதிரி திமுகவினுடைய கூட்டணியில் இருக்கிற ஒரு சில கட்சிகள் இவர்களை வச்சு நமக்கு எதிரான கருத்துக்களை வந்து பதிவு செய்யறாங்க. அதுக்கு தான் முதல்ல அவங்க சொன்னது நடிக்கிறார் அப்படின்னு சொன்னது, அவருக்கு தொழுவதற்கு தெரியல இப்படிங்கிற சொன்னது, எல்லாத்துக்கும் மேல இவர் வந்து முஸ்லிம்களை தாஜா பண்றதுக்கு இந்த விஷயத்தை செய்யறார் அப்படின்னு. முஸ்லிம்களை தாஜா பண்றதுக்கு தான் அவர் இஃப்தார் செஞ்சார் அப்படின்னு சொன்னா, நீங்க இத்தனை வருஷமா இஃப்தார் செஞ்சீங்களே அதுவும் அதன் காரணமாகத்தானா? அப்ப உண்மையை நீங்களே ஒத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி நமக்கு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னன்னா, ஒரு இஸ்லாமிய மார்க்க அறிஞர், அவர் பேரை சொல்ல விரும்பலனா, அவர் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. என்ன அப்படின்னா, அவர் ஒரு ஃபத்வா கொடுத்திருக்கிறாரு. எப்படின்னா, முஸ்லீம் அல்லாத ஒரு நபர் இஃப்தார் கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா, அதுவும் ஒரு நடிகர் ஒரு கொடுக்கிறார் அப்படின்னு சொன்னா அதை வந்து முஸ்லீம்கள் சாப்பிடக்கூடாது, அது வந்து ஹராம். ஏன் அப்படின்னு சொன்னா, அது அவர் எந்த அடிப்படையில அந்த பொருளாதாரத்தை ஈட்டியிருப்பார், அவர் சினிமா மூலமாக ஈட்டிய அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது ஒரு ஹராமான செயல். எனவே அப்படி வந்து ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய இஃப்தார்ல கலந்து கொள்ளக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாரு. ஆனா அதையெல்லாம் பொருட்படுத்தாம முழுக்க முழுக்க முஸ்லீம்கள், அந்த பகுதியை சேர்ந்த முஸ்லீம்கள், தமிழ்நாட்டுல பல பகுதிகளில் இருந்த முஸ்லீம்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. திமுகவுக்கே மிகப்பெரிய ஆச்சரியம். என்ன அப்படின்னு சொன்னா, இவ்வளவு முஸ்லீம்கள் இருக்கிறார்களா, நம்ம ஏதோ முஸ்லீம்கள் பெரிய அளவுல இல்லை அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா பார்த்தா தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த அளவுக்கு முஸ்லீம்கள் மத்தியில ஆதரவும் அன்பும் இருக்குதா அப்படின்னு சொல்லி கொலை நடுங்கி வயித்தெரிச்சல் பிடிச்சி இருக்கிறாங்க. அதனுடைய வெளிப்பாடு தான் இவர்கள் இந்த மாதிரியான ஆட்களை வச்சு பேசுறாங்க. ஸோ அப்படி பேசக்கூடிய நபர்களுக்கு நாம் ஒரு கேள்வி கேட்கிறோம். சினிமால நடிச்சு வரக்கூடிய பணம் ஹராம், அதனால அந்த காசால உருவாக்க கொண்டு வரக்கூடிய இந்த கஞ்சியோ சாப்பாடோ சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்றீங்க. நான் ஒத்துக்கிறேனே வைங்களேன். இந்த beer factory, TR Baalu beer factory வச்சிருக்காரு, அந்த பீர் ஃபேக்டரியில வரக்கூடிய காசை வச்சு நோன்பு கஞ்சி ஊத்துனா சாப்பிடலாமா? மக்களுடைய வரி பணத்துல செயல்படுத்தக்கூடிய அரசு திட்டங்கள்ல கமிஷன் அடிச்சு ஊழல் லஞ்சம் லாவணியம்னு வாங்கி வைக்கிறாங்களே, அந்த காசை வாங்கி கஞ்சி வச்சா நல்லா இருக்குமா? நோன்பு கஞ்சி கொடுத்தா சூப்பரா இருக்குமா? டாஸ்மாக் மூலமா வியாபாரம் செஞ்சு அதுல கமிஷன் அடிச்சு அதை வந்து தேர்தல் செலவுக்கு கொடுக்குறாங்களே, அதை வாங்கி தின்னுகிட்டு அந்த காசுல சாப்பிட்டுக்கிட்டு தேர்தல் வேலை பாக்குறாங்களே, இது ஹலாலா? இது கூடுமா? இப்படி பல கேள்விகள் இருக்கு. ஏன் எல்லாத்துக்கும் மேல தமிழக அரசு சார்பாக எல்லா பள்ளிவாசல்ல நோன்பு கஞ்சி கொடுப்பதற்கு அரிசி விநியோகம் செய்யப்படுகிறது. இந்த அரிசி எங்கிருந்து வருது? இந்த அரிசி எங்கிருந்து வருது? ஒரு பக்கத்துல டாஸ்மாக் மூலமாக வியாபாரம் பார்த்து பல கோடிக்கணக்கான ரூபாய்கள், அதாவது பல்வேறு நபர்களுடைய பல குடும்பங்களை அழிச்சு அதன் மூலமாக உருவாகக்கூடிய அந்த டாஸ்மாக், அதுல வரக்கூடிய வருமானத்தை வச்சுதான் இந்த மாதிரியான நலத்திட்ட உதவிகளை தமிழக அரசு செய்யுது. இதை வெளிப்படையாக அவங்க பேசியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது அந்த காசுல வரக்கூடிய அரிசி மூலமாக வைக்கக்கூடிய கஞ்சியை பள்ளிவாசல்ல கொடுக்குறார்களே, அப்ப அது ஹலாலா? அது ஏத்துக்க முடியுமா? அப்போ பேசணும்னா ஏதாவது பேசக்கூடாது. உங்களுடைய விசுவாசத்தை நீங்க மத விஷயங்கள்ல கொண்டு வரக்கூடாது அப்படிங்கிறத தெளிவாக நம்ம வந்து இந்த இஸ்லாமிய ஆலிம்களுக்கு நம்ம சொல்லிக் கொள்கிறோம். நல்ல விமர்சனங்கள் எழுது. இதுல பிஜேபி பேசுறது தாண்டி இந்த ஒரு பக்கத்துல நாம் தமிழர் கட்சி அவங்களும் ஒரு பக்கத்துல வந்து நின்னுட்டு இதெல்லாம் நடிப்பு, இதெல்லாம் இப்படியெல்லாம் அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. திமுகவுடைய கூட்டணி கட்சிகள் என்ன அப்படின்னா, விஜய் துப்பாக்கி படத்தை நம்ம ஏற்கனவே பேசுற மாதிரி தான், துப்பாக்கி படத்துல முஸ்லிம்களை ரொம்ப கேவலமா காண்பிச்சாரு, இப்போ வந்து தொப்பி போட்டு நடிக்கிறார் அப்படின்னு சொல்லி அந்த விஷயம் முடிஞ்சது, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். அவருடைய நோக்கம், அதாவது அவருடைய இன்டென்ஷன் முஸ்லிம்களை அந்நியப்படுத்தணும், தீவிரவாதியாக காட்டணும் அப்படின்னு கிடையாது. ஆனா முஸ்லிம்களை தீவிரவாதியாக காட்டிய விஜயகாந்தோடு நீங்கள் கூட்டணி வச்சீங்க. பாபரி மசூதியை இடித்த அந்த பாஜக காரர்களோடு கரசேவைக்கு அதிமுக அந்த ஆள் அனுப்பிய ஜெயலலிதாவோடு நீங்க கூட்டணி வச்சீங்க. சட்டமன்றத்துல சினிமால முஸ்லிம்களை தீவிரவாதின்னு சொன்னாரு விஜய், அதனால வந்து ஏத்துக்க கூடாதுன்னு சொல்லக்கூடிய நீங்க சட்டமன்றத்துல இஸ்லாமிய தீவிரவாதிகள் சொன்னவர் கலைஞர், அவரோட 2 சீட்டுக்கு 3 சீட்டுக்கு போய் நின்னீங்க. கோயம்புத்தூர் கலவரம், இந்த கலவரத்துல பல ஆயிரக்கணக்கான முஸ்லிம்கள் தங்களுடைய வீடுகளை இழந்து பொருளாதாரத்தை இழந்து 19 முஸ்லிம்கள் கொலை செய்யப்பட்டார்கள். யாருடைய ஆட்சியில? திமுக கலைஞருடைய ஆட்சியில. அவர்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் தண்டனை கொடுக்கப்பட்டதா? யாருடைய ஆட்சியில் நடந்தது? திமுக ஆட்சியில. 2002 குஜராத்ல இனப்படுகொலை நடந்த மோடிய முஸ்லிம்களுடைய எதிரின்னு சொல்லி இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நீங்க 1997 நடந்த இந்த கலவரம், இந்த கலவரத்துல பாதிக்கப்பட்ட முஸ்லிம்களுக்கு இதுவரைக்கும் நீதி கிடைச்சதா? கிடையாது, கிடையாது. கடந்த அதற்கு பிறகு பிஜேபி அந்த 97 கலவரத்திற்கு பிறகு பிஜேபியோடு திமுக கூட்டணி வச்சது. 2002 குஜராத்ல இனப்படுகொலை நடக்கும் போது அன்றைக்கு பிஜேபியோட கூட்டணியில இருக்கிறது இந்த திமுக, கூட்டணியில இருந்தது திமுக. அப்ப இந்த கட்சியோட எல்லாம் நீங்க இப்ப கூட்டணியில வச்சு கொஞ்சம் குழாவி முஸ்லிம்களுடைய பாதுகாவலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இந்த எந்த பிரச்சனையுமே இல்லாம பியூரா இருக்கக்கூடிய ஒரு மனுஷன், இந்த ஒரு படம் அப்படிங்கிறது அவர்கள் சார்பாக நடந்திருக்கக்கூடிய ஒரு தவறு. ஆனா அவருடைய இன்டென்ஷனோ நோக்கமோ அது கிடையாது. இன்னைக்கு கூட பாருங்களா, எல்லா விஷயத்திலையும் இந்த பவுன்சர்கள் இருப்பார்கள், அவரை சுத்தி இந்த பவுன்சர்கள் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும். எல்லா நிகழ்ச்சிகளையும் அப்படிதான் இருக்கும், கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கும். ஆனா இந்த நிகழ்வுல அப்படியே கிடையாது. எல்லா முஸ்லிம்களும் ஒன்னாக நின்று கூட்டாக நிற்கிறாங்க, அந்த சகோதரத்துவ வாஞ்சையோடு நிற்கிறாங்க. இது யாருக்கு சொல்லக்கூடிய செய்தி தெரியுமா? விஜய் அவர்கள் சொல்லல, செயல்ல சொல்லுவான்னு தெரியுமா? நம்ம சொல்ல பேச்சில்ல செயல்ல காமிக்கணும் அப்படின்னு சொல்லுவார்ல, செயல்ல காமிச்சிருக்கிறார். யாருக்கு சொல்லக்கூடிய செய்தி தெரியுமா? வன்னியரசு சொன்னாரு, முஸ்லிம்களால் விஜய் அவர்களுக்கு அச்சுறுத்தல் இருக்கிறது, அதனால ஒய்பிரிவு பாதுகாப்பு தாங்க அப்படின்னு சொல்லி விஜயபதி அவர்கள் கேட்டதாக ஒரு பொய்யான செய்தியை ஊடகங்கள்ல பதிவு செஞ்சாரு. வந்து நிக்கிறாரு, எனக்கு எதுக்குடா முஸ்லீம்களிடமிருந்து பாதுகாப்பு வேணும், முஸ்லிம்களோட நான் அண்ணன் தம்பியா நிற்பேன், மாமா மச்சானா நிற்பேன், இவர்கள் எங்களுடைய சகோதரர்கள், இவர்களால எனக்கு என்னடா பாதிப்பு வந்துட போகுது பாரா அப்படின்னு சொல்லி செயல்ல காண்பித்திருக்கிறார் தளபதி அவர்கள்.
செயல்ல காண்பிக்கிறது. ஒரு மிகப்பெரிய செய்தியை திமுகவுக்கு கொடுத்திருக்கிறது. இன்னும் சொல்ல போனா நேற்று வரைக்கும் நம்ம விமர்சனம் செய்தவர்கள் கூட இன்றைக்கு நம்மளை ஆதரிக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கிறது. திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் அவர் பொறுப்பு போடாமலே தன்னுடைய ஃபேஸ்புக்கில் ஒரு பதிவை போட்டிருக்கிறாரு. அதாவது இன்றைய காலகட்டத்தில் இந்த இஃப்தார் நிகழ்வு நடத்தக்கூடாதுன்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை எல்லாம் வந்து இந்த சங் பரிவார கூட்டம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் இந்த சகோதரத்துவத்தையும் அன்பையும் வெளிப்படுத்தக்கூடிய வகையில இந்த மாதிரி இஃப்தார் நிகழ்வு நடத்துவது காலத்தினுடைய கட்டாயம். அரசியலை தாண்டி இந்த பாசிசத்திற்கு எதிராக அனைவரும் ஒன்றிணைய வேண்டிய தேவை இருக்கிறது. அந்த அடிப்படையில் இன்றைக்கு இந்த நிகழ்வை நடத்தி இருக்கக்கூடிய அண்ணன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்களுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினருக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை போட்டிருந்தார். இதுதான் மனம் மாறும். அடுத்தடுத்த காலகட்டங்கள்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த அரசியல் நகர்வு அப்படிங்கிறது இன்னும் அதிகமான மக்களை, அதிகமான கட்சிகளை நம்மை நோக்கி ஈர்க்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஃபைனலா ஒரு விஷயம், இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக ஏற்பாடு செய்த அந்த இமாம் அவர்களும் அதே மாதிரி அண்ணன் தமிழக முஸ்லீம் லீக்கினுடைய தலைவர் முஸ்தபா அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை நம்ம வெற்றிவாகை யூடியூப் சேனல் சார்பாக தெரிவித்துக் கொண்டு, அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களையும் பதிவு செய்யுங்கள். நன்றி.